அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்ப் வந்து போட்டியிட்டார். ஜனநாயக கட்சி வேட்பாளரான கமலா ஹாரிஸுக்கும் இவருக்கும் இடையில் கடுமையான போட்டி நிலவியது. டொனால்டு ட்ரம்புக்கு முதல் இருந்தே தொழிலதிபரும் உலக பணக்காரர்களில் ஒருவருமான உலக பணக்காரரான எலன் மஸ்க் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாரு. பிரசாரத்தோடு அணிவகுத்து போயிருந்தாரு. அரசவையில் எனக்கு ஒரு இடம் வேண்டும் அப்படின்னு சொல்லியும் கேட்டிருந்தாரு. இதனால வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் வந்து அமெரிக்காவினுடைய முக்கிய துறையான திறன் துறைக்கு எலன் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி ஆகியோரை வந்து தலைவராக நியமித்திருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் டொனால்டு ட்ரம்ப் வந்து வெற்றி பெறுவதற்கு எலன் மஸ்க் கிட்டத்தட்ட 270 மில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவழித்திருப்பதாக அமெரிக்க நாளிதழ் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதற்கு முன்னதாக டிம் மெலன் சுமார் 200 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியிருந்தாராம். தற்போது டொனால்டு ட்ரம்பினுடைய பிரசார நிதிக்கு எலன் மஸ்க் 270 மில்லியன் டாலர்களை வழங்கி அதிக நிதி வழங்கிய தனி நபர் அப்படின்ற ஒரு சாதனையை படைச்சிருக்காரு. அமெரிக்காவினுடைய PACக்கு $238 மில்லியன் வழங்கியிருக்காரு. இந்த அரசியல் நடவடிக்கை கமிட்டி வந்து ட்ரம்புக்கு ஆதரவாக நிதி சேகரித்திருக்கிறது. அதே போல கருத்தடை தொடர்பான பிரச்சாரத்தை டொனால்டு ட்ரம்ப் வந்து முன்னெடுத்திருந்தாரு. இது தொடர்பான விளம்பரத்துக்கு உதவுகின்ற வகையில் $20 மில்லியன் கூடுதலாக நன்கொடை வழங்கியிருக்காராம். டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றதும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய ராக்கெட் ஏவுதல் நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு எலன் மஸ்க் அழைப்பு விடுத்திருந்தார். அதை ஏற்று டொனால்டு ட்ரம்பும் போய் பார்த்து வந்திருந்தாரு, வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாரு. அது மாத்திரமில்லாம எலன் மஸ்க்கு ஏறுமுகமாகவே இருக்கிறது டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்றதற்கு பிறகு பிட்காயின் எல்லாம் கண்ட மாதிரி உயர்தாம், எலன் மஸ்கினுடைய பங்குகள் அப்படியே கடகடன்று உயர்ந்து கொண்டு செல்கிறதாம். இதனால யாருமே எட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு மிக உச்சக்கட்ட பணக்காரராக எலன் மஸ்க் மாறிவிட்டார் அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. மெல்ல மெல்ல மீண்டு கொண்டிருக்கிறது, மெல்ல மெல்ல வளமைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறது லெபனான் அப்படின்ற ஒரு செய்தி பார்க்க கிடைத்திருந்தது. லெபனானுடனான இஸ்ரேல் மோதல் 14 மாத காலமாக நீடித்திருந்தது. இந்த போரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு $50 மில்லியன் மேலாக ஒதுக்கிறதாம் ஹிஸ்புல்லா விநியோகித்துக் கொண்டிருக்கிறதாம். அவ்வமைப்பினுடைய தற்போதைய தலைவர் வந்து இந்த விஷயத்தை தெரிவிச்சிருக்காரு. ஒரு தனி நபருக்கு வந்து $300 முதல் $400 வரை பகிர்ந்தளிக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இதுவரையில் 2,33,500 குடும்பங்களுக்கு $77 மில்லியன் அதிகமான பணம் பகிர்ந்தளிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் அதிகமான தொகை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. பெய்ரூட்டில் வசிப்பவர்கள், தலைநகர் பெய்ரூட்டில் வசிப்பவர்களுக்கு ஆண்டு வாடகையாக $6,000 மற்றும் தலைநகருக்கு வெளியே உள்ளவர்களுக்கு $4,000, வீடுகளை இழந்தவர்களுக்கு $8,000 அப்படின்னு சொல்லி ஹிஸ்புல்லா அமைப்பு ஒதுக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இஸ்ரேல் தாக்குதலால் அதிக சேதத்தை சந்தித்த தலைநகர் பெய்ரூட்டினுடைய தெற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் தெற்கு மற்றும் ஜியா மக்கள் அதிகம் வாழ்கின்ற கிழக்கு லெபனான் பகுதிகளுக்கு பெரும்பான்மையான நிவாரணத் தொகை போய் சேர்ந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய முக்கிய பண ஆதாரமாக இருக்கின்ற ஈரானுடைய உதவியோடு இந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. காசாவுக்கு ஆதரவாக லெபனானில் இருந்து தாக்குதல் நடத்திய ஹிஸ்புல்லா அமைப்பினர் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்கள்ல 3500க்கும் மேற்பட்ட லெபனானியர்கள் உயிரிழந்திருக்காங்க. ஹிஸ்புல்லாவினுடைய நீண்ட கால தலைவர் ஹசன் நசரல்லாவும் கொல்லப்பட்டிருக்காரு. லட்சக்கணக்கான மக்கள் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறி அண்டை நாடான சிரியாவில் தஞ்சம் புகுந்திருக்காங்க. கடந்த மாதம் அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் இணைந்து ஏற்படுத்திய இந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வந்திருந்த போதிலும் அவ்வப்போது தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டுதான் இருந்தன. ஆனாலும் ஓரளவுக்கு நிலைமை சுமூகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. லெபனான்ல கிட்டத்தட்ட 1 லட்சம் வீடுகள் முற்றுமுழுதாக சேதமடைந்திருக்கிறதாம். இதனால 3.2 பில்லியன் டாலருக்கும் அதிகமான இழப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கிறது.